வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் நாளை தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும், நாளை மறுநாள் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சீனாவுக்கு தாமிரம் ஏற்றுமதி செய்வதில் சத்தீஸ்கர் மாநிலம் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இன்று ஆசிரியர் தகுதித் தேர்வு நடைபெறுவதையொட்டி மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்ட பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இந்திய இராணுவத்திற்கு 2095 கோடியில் பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி மூலம் 10வது முறையாக மீண்டும் முதல்வராகிறார். ஆந்திர மாநிலத்தில் முதலீடு செய்தால் 45 நாட்களுக்குள் அனுமதி வழங்கப்படும் என்று முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 241 கோடி ரூபாய் செலவில் மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வருகின்ற டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது. கரூர் தவெக கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக ஆவணங்கள் ஒப்படைப்பு வழக்கானது கரூர் நீதிமன்றத்திலிருந்து திருச்சி நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. பீகாரில் மீண்டும் NDA கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு EPS அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 5 கோடி ரூபாய் செலவில் முதல்வர் படைப்பகம் புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நகர் நூலகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழக அரசு உணவு டெலிவரி தொழிலாளர்களுக்காக காப்பீடு திட்டம் மற்றும் ஓய்வு அறைகளை தொடர்ந்து தற்போது 2000 பேருக்கு மின்சார இருசக்கர வாகனம் வாங்க தலா 20,000 மானியம் வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1280 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 93,920 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,740 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 3 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 2026ஆம் ஆண்டிற்கான ராஜஸ்தானி தமிழ் சேவா விருதிற்கு டிசம்பர் 5ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் முதல் 15 நாட்களுக்கான தரிசன முன்பதிவு முடிந்தது. 21 லட்சத்திற்கு அதிகமான பக்தர்கள் முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை 55% 58% உயர்த்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சபரிமலை சீசனை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூரில் 50 கோடியில் ஆடை உற்பத்தி அலகு அமைக்கும் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் கையெழுத்தானது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் வருகின்ற 21ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கடந்த 43 நாட்கள் நீடித்த நிதி முடக்கம் முடிவுக்கு வந்துள்ளது. மேலும் இம்மசோதாவில் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். தஞ்சாவூரில் வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாநில மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வான டெட் தேர்வு வருகின்ற நவம்பர் 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு மீனவர் நல வாரியத்தின் அலுவல் சாரா உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய உறுப்பினர்களை நியமித்து அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட 3 மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் SIR கணக்கீட்டு படிவங்கள் 81% விநியோகம் செய்யப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் வருகின்ற நவம்பர் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் புனரமைக்கப்பட்ட அண்ணா பட்டு விற்பனை வளாகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இந்த நிதியாண்டில் தொடங்கி 6 நிதியாண்டுகளுக்கு 25,000 கோடி ரூபாய் செலவில் ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டத்திற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை தமிழ்நாடு அரசு அழைத்து பேச வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். 62 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 740 பணிபுரியும் மகளிர் பயன்பெறும் வகையில் 12 புதிய தோழி விடுதிகள் அமைக்கும் பணியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மத்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் நாடு முழுவதும் 33 சைனிக் பள்ளிகள் செயல்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சைனிக் பள்ளி அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் புனரமைக்கப்பட்ட அண்ணா பட்டு விற்பனை வளாகத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அரசு மருத்துவமனைகளில் நெஞ்சக பிரிவு கட்டாயம் இருக்க வேண்டும் என்று மாநில அரசிற்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டிற்கான அரசு பொது விடுமுறை நாட்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் மொத்தம் 24 நாட்கள் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சிவில் சர்வீஸ் மெயின் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழக மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 50,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. கோவையில் நடைபெறவுள்ள வேளாண்மை கூட்டுறவு மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற நவம்பர் 19ஆம் தேதி தமிழ்நாடு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளி நகைகள் மீது கடன் வழங்கும் நடைமுறை வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது என்றும் இதற்காக வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
நாகூர் தர்கா கந்தூரி விழா வருகின்ற 21ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இத்திருவிழாவை முன்னிட்டு 100 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என கூறப்படும் பகுதியில் குடியிருப்பு கட்ட விதிக்கப்பட்ட தடை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விதித்த தடையை டிசம்பர் 2ஆம் தேதி வரை நீட்டித்து ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் 9 இடங்களில் மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் AI இயந்திரங்களுடன் அதிநவீன அன்னப்பிரசாத மையம் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை வருகின்ற 15ஆம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். 5 ஆண்டுகளில் இல்லாத அளவில் நடப்பாண்டின் மூன்றாம் காலாண்டில் 4.3% வளர்ச்சியுடன் 18 மில்லியன் ஸ்மார்ட் போன்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் காலியாக உள்ள முதன்மை கல்வி அலுவலர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான UPSC முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதியவர்களில் 155 பேர் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசு அது தொடர்பான வழிகாட்டு தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் 525 கலைஞர்களுக்கு 85 லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய 12 கோடி ரூபாய் செலவில் 80 இளஞ்சிவப்பு ரோந்து வாகனங்களின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். 6 திருக்கோவில்களில் புதிதாக கட்டப்பட்டுள்ள குடியிருப்பிற்கான ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.